வணக்கம். aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த காலகட்டத்தில் சொந்த வீடு கட்டும் அனைவரும் மற்றும் வாடகை வீட்டில் குடியிருப்பவர்களும் கண்டிப்பாக வாஸ்து சாஸ்திரப்படியே வீட்டை அமைக்கிறார்கள், பார்க்கிறார்கள்.
Watching Eyes Channel.
அதற்குரிய நிபுணர்களை ஆலோசித்து தாங்கள் வாழும் இடத்தை முறையாக அமைத்து கொண்டு வாஸ்து தோஷம் இல்லாத வாழ்வை புது வீட்டில் தொடங்குகிறார்கள். அப்படி அமையும் வீட்டின் தலைவாசல் தெற்கு பார்த்து அமைந்தால் அதற்குண்டான பலன்கள் என்ன என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம்.
Watching Eyes Channel.
aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. தெற்கு பார்த்த வீடு நன்மையை தருமா? யமதர்மனின் திசையான தெற்கு திசையை பலரும் தவிர்த்து விடுவார்கள். செவ்வாய்க்குரிய திசையான தெற்கு திசையில் பித்ருக்கள் எனப்படும் முன்னோர்களின் உலகம் அமைந்திருக்கின்றது.
Watching Eyes Channel.
நம் ஆயுளை நிர்ணயிக்கும் யமன் மற்றும் செவ்வாய் மற்றும் நம் முன்னேற்றத்தை விரும்பும் நம் முன்னோர்களின் ஆசியும் தெற்கு திசை நோக்கி இருக்கும் வீட்டில் வசிப்பவர்களுக்கு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இப்படி தெற்கு திசை நோக்கி இருக்கும் வீட்டில் வசிப்பவர்களுக்கு நீண்ட ஆயுள் மற்றும் விபத்துக்கள் தவிர்க்கப்படும். யமதர்மனின் அருளால் அந்த வீட்டில் உள்ளவர்களுக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும். தீராத நோய்கள் எதுவும் ஏற்படாது என்பதும் ஐதீகமாக கருதப்படுகிறது. செவ்வாயின் திசையான தெற்கில் தலைவாசலை அமைத்துக் கொண்டவர்கள் எந்த காரியத்தையும் தைரியமாக எதிர்கொள்ளும் குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள்.
Watching Eyes Channel.
மனதில் அச்ச உணர்வில்லாமல் எந்த பிரச்சனையையும் எதிர்கொண்டு வெற்றி காண்பார்கள். செவ்வாய் உச்சம் பெற்ற ராசிக்காரர்கள் தெற்கு திசை நோக்கி இருக்கும் வீட்டை தேர்ந்தெடுப்பது அவர்களுக்கு பல விதங்களில் நன்மையை தரும். அவர்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம் உண்டாகும். தெற்கு பார்த்து இருக்கும் வீட்டில் தலைவாசல் வழியாக உள்ளே நுழைந்ததும் வலது பக்கம் சமையலறையை அமைப்பது சிறப்பு.
Watching Eyes Channel.
இதில் மிக முக்கியமான விஷயமாக கருதப்படுவது, தெற்கு பார்த்த வீட்டில் வசிப்பவர்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணத்தை மறவாமல் செய்வது அவசியமாகிறது. இதனால் அவர்களுக்கு கிடைக்கும் பலன்களும் மிக விரைவாக வந்தடையும் என்பது ஐதீகம். இவ்வளவு சிறப்புமிக்க தெற்கு பார்த்து உள்ள வீட்டையோ மனையையோ தவிர்க்காமல் வாஸ்துப்படி வீட்டை அமைத்து முன்னோர்களின் அருளும் ஆசியும் மிக எளிதாக கிடைக்கும், நிம்மதியாக வாழலாம்.
Watching Eyes Channel.
தெற்கு பார்த்த வாசல் குடியிருப்பவர்களுக்கு நன்மையை தரும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. மேலும் தகவல் அறிய aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.